அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் queen sandal. ஆவாரம்பூ வச்சு எப்படி ஒரு சூப்பரான ரெசிபி பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கு ஆவாரம் பூ தனியாக, அதனுடைய மொட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இது கிராமத்தில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், அங்கங்கே விளைஞ்சிருக்கும். ஆனால் அதனோட பயன் நமக்கு தெரியாது. இப்போ பாருங்கள், இது ரெண்டுமே நல்லா நிழலில் உலர்த்தி ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு வர்ற மாதிரி காய வச்சுருக்கேன். பாருங்கள், உடைக்கும் போதே நல்லா பவுட்ரு மாதிரி அது ஆயிடுது. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு இதை வச்சு ஒரு பருப்பு பொடியோ அல்லது இட்லி பொடியோ எப்படி செய்கிறது அப்படின்றத காட்டுறேன். அதுக்கு அந்த மொட்டு மட்டும் நான் எடுத்துருக்குறேங்க. இந்த பூ தனியாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அதை நம்ம டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மொட்டு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உளுந்து, பூண்டு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, காஞ்ச மிளகாய் வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் புளி, இதையெல்லாம் எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு அடுப்பில் ஒரு வாணலி வைக்கணும். நல்லெண்ணெய் விட்டு இதை பருப்பு ஒன்று ஒன்றுமே தீய விடாமல், அது கரைஞ்சிடக்கூடாது, அப்படியே வறுத்து எடுக்கணுங்க. கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அந்த ஆவாரம்பூ மொட்டு அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், அதை ஒரு ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேங்க. கொரகொரப்பாக அரைக்கும்போது உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு அரைச்சி வச்சுட்டு அதை ஒரு சூடான சாதத்தில் நெய்யோ அல்லது எண்ணெய் உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் விட்டுக்கலாம். போட்டு அதை பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும். நன்றி.